புல் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா லோடர் பேக்கு பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மாடலுங்க. ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுதுங்களாமா. நூறு ஹெச்பி ஃபோர் வீல் டிரைவ் மாடலுங்க. டயர் வந்து ஃப்ரண்ட் பேக் ரெண்டும் ஒரே சைஸ்ல இருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா இதுல டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லையும் பதினாறு புள்ளி ஒன்பதுக்கு இருபத்தெட்டுங்க, பின்னாடியும் பதினாறு புள்ளி ஒன்பதுக்கு இருபத்தெட்டுங்க. நூறு ஹெச்பி ஹெச்டி ஹண்ட்ரடுங்க. Four wheel drive model. Front axle பாருங்க, four wheel drive heavy duty. கரோரா டிரைவுங்க. கரோரா கீர் பாக்ஸோட வருதுங்க. ஆக்சில் பின்னாடி பிரேக் பாருங்க. கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா பிரேக் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி பிரேக்கு, ஹைட்ராலிக் டேங்க் எல்லாமே ஹெவி. இதுல மாடல் பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க. என்ன மாடல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பயங்கரமா இருக்கு. கேபின் எல்லாமே பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ஃப்ரண்ட் பக்கெட் சைஸ் மட்டும் பாருங்க. இது வந்து பேக் பக்கெட்டுங்க. பூம ஸ்டிக்கு எல்லாமே ஹெவி டியூட்டிங்க. ஸோ புல்லில் பேக் லோடர் யாராச்சும் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே ஷேர் பண்ணுங்க. கேபினுக்குள்ள பாருங்க, எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்ங்க. ஃப்ரண்ட் பக்கெட் ஓப்பனிங் பாத்தீங்கன்னா இப்படி மேலே கீழே க்ளோஸ் பண்ற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்க ஒரு அடிஷ்னல் பம்ப் மாதிரி கொடுத்து லிஃப்ட் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.